ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஃபுல் பாடியுமே நல்லா ஒயிட் பண்ணக்கூடிய ஒரு pack தான் வந்து பார்க்க போகிறோங்க. நீங்கள் குளிக்கும்போது இந்த பேக்கை நீங்கள் ஃபுல் பாடிக்குமே அப்ளை பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸுக்குமே கூட அப்ளை பண்ணிக்கிட்டு நல்லா மசாஜ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் குளிச்சுட்டு வரும்போது நீங்கள் இது வாரத்தில் ஒரு 3 நாளைக்கு மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஸ்கின் எவ்வளோ பிரைட்டாக ஆகுதுன்னு பார்க்குறேன். இந்த வாங்க அது எப்படி இந்த பேக்கை வந்து ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே சூப்பராக ரெடி பண்ணிடலாங்க. இந்த பேக்கை நீங்கள் டெய்லியுமே யூஸ் பண்ணிங்கன்னாவே உங்கள் ஸ்கின் வந்து இருக்கிற கலரில் வந்து ஒரு 5 மடங்கு டிஃப்ரெண்ட்டாக காட்டும். ஸோ இது வாங்க எப்படி ரெடி பண்ணுறது பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த full body whitening pack ready பண்ணுறதுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. ஒரு நிறைய கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் எடுத்துகிட்டு பவுட்ரு பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் அப்பப்போ செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பச்சை பயிறு வந்து எடுத்துக்கோங்க. இது நல்லா வந்து மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன் பச்சை பயிறு மாவுலேருந்து. இது கூட வந்து வெந்தயம் எடுத்துக்கோங்க. இந்த வெந்தயமே நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. வெந்தயத்தில் வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் நிறையவே இருக்கனால நம்மளோட டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதையுமே வந்து மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு ஸ்பூன் வர அளவுக்கு எடுத்துக்கோங்க. நம்மளோட பாடியில் இருக்கக்கூடிய எக்ஸஸான ஆயிலை வந்து டேன் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த வெந்தயமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டுமே நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணி கொடுக்கறதுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் தாங்க. இது கூட எக்ஸ்ட்ராவாக வந்து நான் காஃபி பவுட்ரு ஆட் பண்ணிக்கிறேன். இன்ஸ்டன்ட் காஃபி பவுட்ரு, நீங்கள் எந்த பிராண்டு காஃபி பவுட்ரு கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பேக்கெட் ஃபுல்லாக நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. இந்த காஃபி பவுட்ரு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்ல வந்து டெய்லியுமே வந்து புது புது செல்ஸ்லாம் உருவாகும். ஸோ பழைய செல்ஸ்லாம் வந்து அப்படியே நம்ம ஸ்கின்ல இருந்துச்சுன்னா நம்ம ஸ்கின் வந்து பிளாக்காக தான் இருக்கும். ஸோ டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணால் மட்டும்தான் நம்ம ஸ்கின் பார்க்கறதுக்கு க்ளோவாகவும் நல்லா ஒயிட்டாகவும் இருக்கும். ஸோ அந்த டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த ப்ரூ காஃபி, இந்த காஃபி பவுடர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இது கூட நீங்கள் ரோஸ் வாட்டரோ இல்லை பால், தண்ணி எது வேணாலும் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி தண்ணி யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணால் பால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ட்ரை ஸ்கின்னாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு வந்து நல்லா ஆயிலி ஸ்கின்னாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ரோஸ் வாட்டரோ இல்லை தண்ணியோ யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ஒரு மீடியமாக நீங்கள் வந்து உங்கள் உடம்புல போட்டு தேய்க்கிற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப தண்ணியாட்டம் ஆயிடுச்சு. தண்ணியாட்டம் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு தேய்க்கிறதுக்கு ரொம்ப வசமாக இருக்காது. அதனால் இன்னும் கொஞ்சமாக வந்து நான் பச்சை பயிறு மாவு வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ நான் கொஞ்சமாக வந்து கெட்டியாக இருக்கிற மாதிரி நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நம்மளுக்கு போட்டு குளிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் குளிக்கும்போது நீங்கள் அந்த பாத்ரூம் கொண்டு போயிட்டு நீங்கள் சோப்புலாம் போடுற மாதிரி இருந்தால் சோப்புலாம் போட்டு குளிச்சதுக்கப்புறம் கடைசியில் இந்த பேக்கை உங்கள் ஃபுல் பாடியிலுமே அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்கின்லேயுமே கூட ஃபேஸ்லேயும் கூட அப்ளை பண்ணிக்கலாம். எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிவிட்டு மைல்டாக வந்து ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபுல் பாடியுமே நல்லா மைல்டாக ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரப் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸுக்கு நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் குளிச்சுக்கோங்க. குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சோப்பு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. இந்த பேக்கு யூஸ் பண்ணதுக்கப்புறமா எந்த ஒரு சோப்புமே யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே சோப்பு யூஸ் பண்ணி குளிச்சுட்டு இந்த பேக்கை போட்டுட்டு நல்லா குளிச்சதுக்கப்புறமா வந்துடுங்க, அவ்வளோதான். ஸோ இதை வந்து டெய்லியுமே கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அதில் வந்து எந்த கெமிக்கலுமே யூஸ் பண்ணாதங்காட்டி நல்லா நம்ம ஸ்கின்னை வந்து டேமேஜ் பண்ணாது. ஸோ டெய்லியுமே யூஸ் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வாரத்தில் 2 நாளைக்கு யூஸ் பண்ணுங்கள். உங்கள் ஸ்கின்னில் இருக்கக்கூடிய டேனெல்லாம் ரிமூவ் ஆகி உங்கள் ஸ்கின் நல்லா பிரைட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் ஃபுல் பாடிக்குமே யூஸ் பண்ண முடியலனா கூட நீங்கள் ஃபேஸுக்கு மட்டுமே கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபேஸுக்கு அப்படின்றபோது இதுவுமே வாரத்தில் ஒரு நாளைக்கோ 2 நாளைக்கோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம்.